உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல், பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்கின்ற தலைப்பில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கி ஒரு மாபெரும் பரப்புரை கூட்டம் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினருமான மதிப்பிற்குரிய திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களுடைய தலைமையில் அவருடைய சிறப்புரையோடு விருதுநகர் கலைஞர் திடலில் பிரம்மாண்டமான அளவில் நாளை மாலை நடைபெற இருக்கிறது. விருதுநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே கே சார் அவர்கள், அதை போல நம்முடைய மதுரை மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான அண்ணன் மூர்த்தி அவர்கள், மதுரை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தம்பி சேடப்பட்டி மணிமாறன் அவர்கள் உள்ளிட்டிருக்கக்கூடியவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை இருக்கிறார்கள். சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் சீனிவாசன் அவர்கள், சகோதரர் தங்கபாண்டியன் அவர்கள், நம்முடைய நகர்மன்ற தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவரும் முன்னிலை இருக்கிறார்கள். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய கழகத் தோழர்களும் நிர்வாகிகளும் இந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதியிலிருந்தும் இதிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்கான விரிவான ஏற்பாடுகள் இன்றைக்கு செய்யப்பட்டு வருகிறது. அவற்றை இன்றைக்கு நான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரோடும் நம்முடைய கழக நிர்வாகிகளோடும் இந்த ஏற்பாடுகளை மேற்பார்வையிட்டிருக்கிறோம். விருதுநகர் வரலாற்றில் அது ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் அமையும்.